இப்போ எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க, தமிழ் Answer Key பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மேத்ஸ் Answer Key பார்க்கலாம். ஜிஎஸ் வந்து அதுக்கப்புறம் வரும். Okay, first question, a person invested rupees twelve thousand in a fixed deposit scheme for two years at the rate of five percent compound interest. How much amount will be got on uh, maturity of the fixed deposit? இது வந்து சிம்பிளான காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சம் தான். ஸோ அவன் பிரின்சிபல் எவ்வளோன்னு கொடுத்துட்டான். பிரின்சிபல் வந்து டுவெல் தௌசண்ட் அப்படின்னு வந்து கொடுத்துட்டான். ஸோ டூ இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டா ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வந்து ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டான். ஸோ டுவெல் தௌசண்ட்க்கு ஃபர்ஸ்ட் இயர்ல எவ்வளோ கிடைக்கும் அவனுக்கு? சிக்ஸ் ஹண்ட்ரட் கிடைக்கும். அடுத்து அடுத்த இப்ப காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெல் தௌசண்ட் கூட ஆட் பண்ணும்போது twelve thousand six hundred. So அதுக்கு ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா six six hundred and thirty வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ மொத்தமா அவன் என்ன பண்ணணும், ஆல்ரெடி ஒரு டுவெல் தௌசண்ட், அதுக்கப்புறம் கிடைச்ச சிக்ஸ் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் கிடைச்ச சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ எல்லாரையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் டூ தேர்ட்டி வந்து ஆன்சரா கிடைக்கும். ஸோ இதுக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சி. Next question. Okay, அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் லைனா ஏக்கு ஒன் பிக்கு டூ நம்ம ஆல்பபெட்ஸ் அப்படியே நம்பர் கொடுத்துருக்கான். ஏக்கு ஒன் பிக்கு டூ that வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். அவன் சும்மா என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதோட ஹெச்சிஎஃப் ஓட எல்சிஎம் வந்து ஈக்குவல் இல்லை அப்படின்னு கேட்டிருக்கான். நீங்க டேரக்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல இருந்து போகலாம். இப்ப எக்ஸ் அப்படிங்கிற அந்த ஆல்பபெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கான நம்பர் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வந்து கிடைக்கும். இதே மாதிரி மத்ததெல்லாம் கம்பேர் பண்ணுங்களேன். இதுவே இஎஸ். சோ இ அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் கிடைக்கும். இதே எஸ்க்குன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் கிடைக்கும். இதை ரெண்டையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன் எக்ஸுக்கு டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு. இதுவே சிக்கு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? One three eight. So இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு டுவெல் கிடைக்கும். இதுவே இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு into three into eight. So இதை மல்டிபிள் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். ஸோ இங்க எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்குது. பட் ஆனா சிக்கு மட்டும் கிடைக்கல. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து சி தான். Next question. So one one ten. இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இப்படி ரூட்குள்ள five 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 infinity number of times வந்ததுன்னா அதுக்கு உள்ள என்ன நம்பர் இருக்கோ அதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு ஆன்சர் ஃபைவ். ஆனா இங்கதான் நம்ம கவனமா இருக்கணும். ஃபைவ் பவர் ஜீரோவா ஃபைவ் பவர் ஒன்னா அப்படிங்கிறது. இதுவே ஃபைவ் பவர் ஜீரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா அது என்ன ஆயிரும்? ஒன் ஆயிரும். எனிதிங் பவர் ஜீரோ ஒன் ஆயிரும். பட் ஆனா இங்க ஆன்சர் நமக்கு டி தான். So five is to one. ஏன்னா five five power one five power one தான் வேல்யூ என்ன? ஃபைவ். அடுத்து one twenty one question. If Ramlila says Raghavi's father Raman is the only son of my father-in-law Ramanathan, then how is Ramani, who is the sister of Raghavi, related to Ramanathan அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இதுக்கு அவங்க என்ன கேக்குறாங்க? ஃபர்ஸ்ட் ராமலீலான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க இருக்கட்டும். சோ இங்க ராகவின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த ராகவி யாரா? ராகவியோட அப்பா ஒருத்தங்க இருக்காங்க. ராகவிஸ் ஃபாதர் ராமன். அப்ப ராகவியோட அப்பா யாரு? ராமன். ஓகேவா? He is the only son of my father-in-law. My father-in-law of course வந்து ராமனுக்கு ஒரு பையன், ஒரே ராமன் அப்படிங்கிறவங்க அவங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு பையன்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபாதர் இன் லா அப்படிங்கும்போது கண்டிப்பா ராமனும் அவங்க இருக்காங்க இல்லையா, ராமலீலா அப்படிங்கிறவங்க, அவங்களும் என்னவா தான் இருப்பாங்க? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருப்பாங்க. அவங்க யா அதாவது ராமன் அப்படிங்கிறவங்க யாருக்கு அப்பாவா இருக்காங்க? சாரி, யா அவங்க அப்பா யாரு? ராமநாதன் அப்படிங்கிறவங்க. சோ ராமநாதனோட பையன் ராமன், அவங்களோட ஒய்ஃப் தான் ராமலீலா அப்படிங்கிறவங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட பொண்ணு தான் ராகவி. இங்க கொஸ்டின் என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ராகவி வந்து இவருக்கு ராமநாதனுக்கு என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராண்ட் டாட்டர் அப்படிங்கிறது. ஓகேவா? இங்க ரமணி அப்படின்னு ஒருத்தங்களை கொடுத்திருக்காங்க. ரமணிங்கிறவங்க வந்து ராகவியோட சிஸ்டர் அப்படின்னு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இங்க ராகு இங்க ரமணி போட்டுங்க. எப்படி போட்டாலும் ராமநாதனுக்கு வந்து ஆஹ் ராகவி யாராதான் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கிராண்ட் டாட்டரா தான் இருப்பாங்க. அப்கோர்ஸ் வந்து இவங்க ரமணியும் வந்து கிராண்ட் டாட்டரா தான் இருப்பாங்க. சோ அடுத்த கொஸ்டின் இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா three men plus four women can earn rupees three thousand seven eighty in seven days. Eleven men and thirteen women earns rupees fifteen thousand forty in eight days. In what time will seven men and nine men women can earn rupees twelve thousand four hundred அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதாவது மூணு மென்னும் நாலு உமனும் சேர்ந்து ஏழு நாள் வேலை செஞ்சு மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி பதினோரு மென்னும் பதினொன்னு உமனும் சேர்ந்து எட்டு நாள்ல பதினஞ்சாயிரத்தி நாற்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அப்ப ஏழு மென்னும் ஒன்பது ஒன்பது உமனும் சேர்ந்து எவ்வளவு நாள் ஒர்க் பண்ணா பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது வந்து இங்க கொஸ்டின். ஓகேவா? இதை நம்ம வந்து எலிமினேஷன் மெத்தட் மூலமா போடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏழு நாளைக்கு அவங்க மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ ஒரு நாளைக்கு இங்க இவங்க எவ்வளவு இது பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பண்ணுவாங்க. கரெக்டா? அதே மாதிரி இங்க எட்டு நாளைக்கு பிப்டீன் தௌசண்ட் ஃபார்ட்டின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இவங்க ஒரு நாளைக்கு இங்க எவ்வளவு சம்பாதிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட்டி வந்து கண்டுபிடிப்பாங்க, சம்பாதிப்பாங்க. ஓகேவா? இப்ப நம்ம இதை வச்சு எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மென்னும் நாலு உமனும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க? ஐநூத்தி நாற்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. கரெக்டா? அதே மாதிரி பதினோரு மென்னும் பதிமூணு உமனும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் இது பண்றாங்க. ஸோ இது நம்ம கேன்சல் பண்ண ஈஸியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை நான் லெவனாலையும் செகண்ட் ஈக்குவேஷனை நான் த்ரீ ஆலையும் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா thirty three men plus fourteen women sorry forty four women equal to five nine four ஜீரோன்னு கிடைக்கும். இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா அதே thirty three men plus thirty nine women equal to five sixteen கிடைக்கும். நான் என்ன பண்றேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் சிம்பிள் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், மைனஸ் ஆல் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். அப்ப இது வந்து ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். மென் அப்படிங்கிறது ஃபுல்லா கேன்சல் ஆயிரும். இப்போ உமனுக்கு மட்டும் எவ்வளவு இருக்குன்னா five women equal to three hundred அப்படின்னு கிடைக்கும். ஸோ உமன் நமக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சு, சிக்ஸ்டீன் தெரிஞ்சிருச்சு. இதை வச்சு நம்ம இந்த உமனை கொண்டு போயிட்டு இங்க ஏதோ ஒரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு men equal to men equal to எவ்வளோன்னு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ten. Okay, how many great circles can a hemisphere have அப்படின்னு வந்து இருக்கு. ஓகேவா? சோ ஒரு ஹெமிஸ்பியர்ல நிறைய நம்பர் ஆஃப் சர்க்கிள்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி அந்த எல்லா சர்க்கிளுமே ஹெமிஸ்பியரை ஈக்குவல் பார்ட்ஸா தான் கட் பண்ணும். ஓகேவா? சோ இதுக்கு ஆன்சர் வந்து அன்கவுண்டபிள் அப்படிங்கிறது. அடுத்த question, find the volume of a cylinder whose height is four meter and whose base area is five meter. நமக்கு first volume of a cylinder formula என்ன? Pi r pi r square h. இங்க அவன் ஹைட் கொடுத்துட்டான், ஆனா ரேடியஸ்க்கு பதிலா அவன் என்ன கொடுத்திருக்கான் அப்படின்னா பேஸ் ஏரியா கொடுத்திருக்கான். So base area is nothing but pi r square. அதுதான் எவ்வளவுன்னு கொடுத்திருக்கான், ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து கொடுத்திருக்கான். சோ டேரக்டா நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டு ஹைட்டுக்கு ஃபோர்னு போட்டு மல்டிபிள் பண்ணும்போது r equal to two thousand answer கிடைக்கும். So answer two thousand. அடுத்து கயல் அப்படிங்கிறவங்க ஃபைவ் டசன் ஆஃப் எக்ஸ் வந்து வாங்குறாங்க. அப்போ ஒரு டசனா நமக்கு தெரியும் அது எவ்வளவு, டுவெல் அப்படின்னு. அப்போ ஃபைவ் டசன்னா ஃபைவ் இன்டூ டுவெல் எவ்வளவு கிடைக்கும் நமக்கு, சிக்ஸ்டி வந்து கிடைக்கும். ஓகேவா? அதுல நாற்பத்தி அஞ்சு எக்ஸ் வந்து நல்லா இருக்கு. அப்ப குட் எவ்வளோ, நாற்பத்தஞ்சு எக்ஸ். மிச்சம் எவ்வளவு எக்ஸ் இருக்கும், பதினஞ்சு எக்ஸ். சோ அவன் என்ன கேக்குறான்னா அப்ப ரோட்டனான எக்ஸ் வந்து எவ்வளவு அப்படின்னு வந்து கேக்குறான். அப்ப நமக்கு தெரியும் பதினஞ்சு எக்ஸ் வந்து இதா இல்ல, டோட்டல் நம்பர் ஆஃப் எக்ஸ் வந்து எவ்வளோ, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன்டூ ஹண்ட்ரட். ஃபிஃப்டீனை சிக்ஸ்டியால கேன்சல் பண்ணும்போது ஃபோர் கிடைக்கும். இந்த ஃபோரால டுவெண்ட்டி ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும். So twenty five percentage.
அடுத்து இந்த சம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான சம். இதுல ஒண்ணுமே இல்லை. இதுல என்ன கே இதை எப்படி நம்ம ஈஸியா டீகோட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வவல்ஸ் தான். அதாவது வவல்ஸ் என்ன, ஏ இ ஐ ஓ யூ அப்படிங்கிறது இதுதான் வவல்ஸ். சண்டேல எவ்வளவு வவல்ஸ் இருக்குன்னு பாருங்க. யூங்கிற ஒரு வவல் இருக்கு, ஏங்கிற ஒரு வவல் இருக்கு, ரெண்டு வவல் இருக்கு, அதனால டூ கொடுத்துருக்கான். டியூஸ்டேல பாருங்க, யூன்னு ஒன்னு இருக்கு, ஈன்னு ஒன்னு இருக்கு, ஏன்னு ஒன்னு இருக்கு, மூணு வவல் இருக்கு. தேர்ஸ்டேவை பாருங்க, யூன்னு ஒன்னு இருக்கு, ஏன்னு ஒன்னு இருக்கு, ரெண்டு வவல் இருக்கு, ரெண்டு கொடுத்துருக்கு. அப்ப மண்டேக்கு என்ன இருக்கும், ஓன்னு ஒன்னு இருக்கு, ஏன்னு இருக்கு, அப்ப ரெண்டு வவல் இருக்கு. அப்ப இதுக்கு ஆன்சர் டூ. ஓகே, அடுத்த கொஸ்டின். ஆஹ் ஒரு ஒரு கோன் வந்து இருக்கு. அதுல வந்து என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா ரேடியஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். ஹைட் டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர்னு கொடுத்துருக்கான். ஸோ இது மீட்டர்ல இருக்கங்காட்டி நம்ம அந்த சென்டிமீட்டரையும் என்னன்னு மாத்திக்கிறோம்னா மீட்டர்னு மாத்திக்கிறோம். அப்ப செவன் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர்னா என்னவா இருக்கும் அப்படின்னா செவன் மீட்டரா மாறிடும். ஸோ நமக்கு என்ன தெரியும், அதுக்கப்புறம் இது தெரியும், அதாவது ரேடியஸ் செவன் மீட்டர்னு தெரியும், ஹைட் டுவெண்ட்டி ஃபோர் மீட்டர் அப்படின்னு வந்து தெரியும். அவன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் கேட்கறது calculate the length of the hand vase used to make the tent if the width of the rectangular hand vase is four அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கோனிக்கல் டென்ட் வந்து மேக் பண்றாங்க, அதோட ரேடியஸ் கொடுத்துட்டான், அதோட ஹைட் கொடுத்துட்டான். அப்ப அவன் வந்து இப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷீட் இருக்கு அப்படின்னா அதை நம்ம கோனா ஃபோல்ட் பண்றோம். ஓகேவா, ரெக்டாங்கிள் ஷீட்டை கோனா ஃபோல்ட் பண்ணலாம்ல, அப்படி ஃபோல்ட் பண்ண மாதிரி உருவாக்கப்பட்டதுதான் இந்த கோனிக்கல் டென்ட் அப்படிங்கிறது. ஓகேவா, சோ அவன் ரெக்டாங்கிள் ஷீட்டா இருக்கும்போது இதோட லென்த் என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். நமக்கு என்ன அப்படின்னா இந்த கோனோட சிஎஸ்ஏவும் இந்த ரெக்டாங்கிளோட ஏரியாவும் ஈக்குவல். ஓகேவா, சோ சிஎஸ்ஏ ஆஃப் கோனுக்கு ஃபார்முலா என்ன, பை ஆர் எல். இதுக்கு ஏரியானா எல் இன்டூ பி. இதுதான் கான்செப்ட். ஓகேவா, ஆனா நமக்கு இங்க சிஎஸ்ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு எல் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா எல் தெரியாது. சோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல் வந்து கண்டுபிடிக்கணும். சோ எல் எப்படி கண்டுபிடிப்போம், L equal to root of R square plus H square. ஓகேவா, ஆர் வேல்யூ என்ன நமக்கு இங்க, ஆர் வேல்யூ செவன். நம்ம தான் செவன் ஹண்ட்ரட் வந்து நம்ம என்னவா மாத்தி செவன் ஹண்ட்ரட் செவனா மாத்திட்டோம். Seven square plus twenty four square. ஓகேவா, இதை நீங்க சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா, இதை நீங்க சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு எல் என்னன்னு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா எல் வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ எல் வேல்யூ கிடைச்சிருச்சா, இப்போ நம்ம டேரக்டா வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஸோ இங்க ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள், இங்க C S A of a cone. So இங்க area L into B. L into பில நமக்கு என்ன தெரியும், பி வந்து கொடுத்துட்டா, வித் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்கான், ஃபோர் மீட்டர்னு வந்து கொடுத்துருக்கான். ஸோ அப்ப நம்ம டேரக்டா ஃபோர்னு போட்டுக்கலாம். இங்க C S A pi R L, pi R L இங்க twenty two by seven. Radius வந்து தெரியும் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடும். ரேடியஸ் ரேடியஸ் வந்து எவ்வளோ செவன், எல் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோம் டுவெண்ட்டி ஃபைவ். அப்படியே போட்டோலே root of H square plus R square இப்படி. ஓகேவா, இதை நீங்க சால்வ் பண்ணும்போது ஆல்ரெடி இந்த செவனும் செவனும் கேன்சல் ஆயிரும். இந்த ஃபோர் அந்த பக்கம் கொண்டு வரும்போது எல்லாம் சிம்பிளிஃபை கேன்சல் ஆகி என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் த்ரீ செவன் பாயிண்ட் ஃபைவ்னு கிடைக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட். அடுத்து ஃபைண்ட் the next number அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேவா, அதாவது இது வந்து மிஸ்ஸிங் நம்பர் மிஸ்ஸிங் நம்பர் மாதிரி ஒண்ணு. இது எப்படி போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா One into two value என்ன? Two. Two into three value six. Six into four value twenty four. Twenty four into five one twenty. One twenty into six seven twenty. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று கூடயும் லைனா மல்டிபிள் பண்ணிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கூட டூவை மல்டிபிள் பண்றாங்க, செகண்ட் ஒன் கூட த்ரீயை மல்டிபிள் பண்றாங்க, சிக்ஸ்த் ஒன் அதாவது தேர்ட் ஒன்னா இருக்க சிக்ஸ் கூட ஃபோரை மல்டிபிள் பண்றாங்க, ஃபோரா இருக்க டுவெண்ட்டி ஃபோர் கூட ஃபைவ் மல்டிபிள் பண்றாங்க. அப்படி டுவெண்ட்டி அப்போ ஒன் டுவெண்ட்டி கூட ஃபைவ் மல்டி சாரி சிக்ஸை மல்டிபிள் பண்ணுவாங்க. சிக்ஸை மல்டிபிள் பண்ணும்போது செவன் டுவெண்ட்டி ஆன்சர் வரும். ஓகே, இந்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா three x plus four y divide by four x plus six y ரேஷியோல கொடுத்துருக்கான். அதனால நம்ம டிவைட் பை எழுதிக்கலாம். இப்படி கிடைக்கும். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டூவையும் தேர்ட்டி டூவையும் கேன்சல் பண்ணும்போது லெவன் பை சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க ரேஷியோல ஏதோ ஒண்ணு வந்து இது கூட நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது, அதாவது எக்ஸுக்கும் சரி ஒய்க்கும் சரி சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு இந்த லெவன் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஆன்சர் வந்து கிடைக்கணும். அப்படி கிடைச்சது அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஓகேவா? இங்க நான் இதை என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் is to two அப்படிங்கறத வந்து எடுத்துக்கிறேன். One is to two first option. ஓகேவா? இதான் ஆன்சர். இதை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா three into one plus four into two divide by four into four into one plus six into டூன்னு கிடைக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா three plus eight divide by four plus டுவெல்னு கிடைக்கும். லெவன் பை சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஆன்சர் கிடைச்சிரும். So first option. அடுத்து இங்க இங்க வந்து அவன் என்ன கொடுத்துருக்கான்னா ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கான். அவன் அந்த ரெண்டு நம்பர்ஸ் என்னன்னு கொடுக்கல, ஏபிங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கான். ஓகேவா? அந்த ரெண்டு நம்பரும் என்ன ரேஷியோல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம் is to என் ரேஷியோல வந்து இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்ப இதோட எல்சிஎம் ஏ, அப்ப அந்த ரெண்டு நம்பர் ஏபியோட எல்சிஎம் என்ன அப்படின்னு வந்து கேட்கறான். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு நம்பர் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு சிமிலரா இருக்க மாதிரி நான் ஏ பி என்னன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா டூ ஃபோர்னு வந்து எடுத்துக்கிறேன். அப்ப எம் is to என் ரேஷியோல இருக்கு. அப்ப எம் is to என் ரேஷியோனா இது என்ன ரேஷியோவா இருக்கும்? ஒன் is to two ரேஷியோவா இருக்கும். ஓகேவா? அவன் எல்சிஎம் கேக்குறான். அப்ப எல் டூவுக்கும் ஃபோருக்கும் எல்சிஎம் என்ன? ஃபோர். ஓகேவா? அப்ப அவன் கொடுத்திருக்க இந்த இதுல பாத்தீங்கன்னா எம் இன்டூ ஏ. அப்ப எல்சிஎம் நமக்கு என்ன கிடைக்கணும்? ஃபோர் கிடைக்கும். எம் வேல்யூ நமக்கு என்ன? இங்க ஒன். ஏ வேல்யூ என்ன? டூ வருமா? டூ இன்டூ ஒன் வருமா? வராது. அடுத்து என் இன்டூ பி, என் என்ன? டூ. பி வேல்யூ என்ன? ஃபோர். அப்ப ஃபோர் டூ சார் எயிட் வந்துடும். அந்த எல்சிஎம் ஃபோர் கிடைக்காது. அடுத்த ஆப்ஷன் பாருங்களேன், எம் இன்டூ பி, எம் என்ன? ஒன், பி வேல்யூ என்ன? ஃபோர். சோ இந்த ஒன்னையும் ஃபோரையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு இந்த எல்சிஎம் கிடைக்கும். சோ ஒன் சிக்ஸ்டிக்கு ஆன்சர் சி. அடுத்து அவன் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பரோட ஹெச்சிஎஃப் லெவன் கொடுத்துட்டான், எல்சிஎம் சிக்ஸ் நைன்டி த்ரீன்னு கொடுத்துட்டான். அதே மாதிரி இன்னொரு நம்பர் செவன்டி செவன் கொடுத்துட்டான். சோ இதை வச்சு இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு கேட்கலாம். நமக்கு இது ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரெண்டு நம்பர்னு இருந்ததுன்னா ஹெச்சிஎஃப்ஐயும் எல்சிஎம்மையும் மல்டிபிள் பண்ணா அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கும். எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிளுக்கு ஈக்குவல் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ ஹெச் என்னன்னு நமக்கு தெரியும், ஹெச்சிஎஃப் லெவன் கொடுத்துட்டான், எல்சிஎம் வந்து சிக்ஸ் நைன்டி த்ரீன்னு கொடுத்துட்டான், ஒரு நம்பர் செவன்டி செவன் கொடுத்துட்டான். அப்போ ஒய் மட்டும் தெரியும் நமக்கு, ஈஸியா போடலாம். Eleven into six ninety three divide by seventy seven into y. ஓகேவா? இதை நீங்க கேன்சல் பண்ணா இங்க செவன் ஆயிரும். இதை பண்ணும்போது நைன்டி நைன் ஆன்சர் கிடைக்கும். அப்போ ஒய் வேல்யூ நைன்டி நைன். இப்போ இன்னொரு நம்பர் என்னது? Ninety nine. அடுத்து அடுத்து இங்க என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆயில் இருக்கு. ஒன்னு ஒன் டுவெண்ட்டி லிட்டர், இன்னொன்னு ஒன் எயிட்டி லிட்டர். இதுவும் வேற ஆயில், இதுவும் வேற ஆயில். இவன் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டுலயும் இது ரெண்டையுமே ஈக்குவல் நம்பர் ஆஃப் வால்யூம்ஸ்ல டின்ஸ்ல வந்து அடைச்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றான். அப்ப ரெண்டையுமே ஈக்குவலா பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றான். அப்ப what is the greatest capacity of such tin? அப்ப ஒரு டின்ல எவ்வளவு நம்பர் ஆஃப் லிட்டர்ஸ் ஈக்குவலா ரெண்டையும் பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கறான். சோ மொத்தமா ஃபர்ஸ்ட் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். One twenty plus one eighty add பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஆன்சர் வந்து கிடைக்கும். ஓகேவா? அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவல் நம்பர்ல பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்கறான். அப்ப one twenty plus three three hundred கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஒன் டுவெண்ட்டியும் ஒன் எயிட்டியும் என்ன ரேஷியோல இருக்கு? டூ is to three ரேஷியோல இருக்கு. அப்ப three hundred divide by five என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் சிக்ஸ்டீன் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு டின்லையும் நம்ம எவ்வளோன்னு ஃபில் பண்ணி கொடுக்கணும்? சிக்ஸ் லிட்டர்ஸ் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும்போது அவன் சொன்ன கண்டிஷனுக்கு கரெக்டா வரும். அடுத்து இந்த சம்ம. சோ விக்னேஷ் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா டென் தௌசண்ட் டூ இயர்ஸ்க்கு ஃபோர் பர்சன்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வாங்குறாரு. அந்த அவர் வாங்குறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அவர் வாங்கின அந்த அமௌண்ட்டை சஞ்சய் அப்படிங்கிறவர்கிட்ட சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து கொடுக்குறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் விக்னேஷ் எடுத்துக்கீங்க. விக்னேஷ் என்ன பண்றாரு? டென் தௌசண்ட் வாங்குறாரு. எத்தனை? ரெண்டு ரெண்டு இயர்ஸ்க்கு நாலு இது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். எப்போ போல ஃபார்முலா போட்டீங்க அப்படின்னு கேட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வரும் என்ன? Eight hundred. So first Vignesh வாங்கினவருக்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? Eight hundred. அதுக்கப்புறம் சஞ்சய், இவரு சஞ்சய்க்கு கொடுக்குறாரு. சஞ்சய்க்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட்ல கொடுக்குறாரு? ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறாரு. அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி இருநூறு. ஓகேவா? ஆல்ரெடி அவருக்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் போக மிச்சம் அவருக்கு லாபம் எவ்வளோன்னு கேக்குறாங்க. அதாவது அவருக்கு கெயின் எவ்வளோன்னு தான் கேக்குறாங்க. சோ ஆல்ரெடி அவர் கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் எயிட் ஹண்ட்ரட், இவர் அதுக்கப்புறம் அமௌண்ட் கொடுத்தது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இவர் கொடுக்க வேண்டிய எயிட் ஹண்ட்ரட் இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல கழிஞ்சதுக்கு அப்புறம் மிச்சம் அவருக்கு கெயினா ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும். ஆனா இங்க அவங்க பாருங்க, find his gain in the transaction of per year மட்டும் கேக்குறான். ஆனா நம்ம கண்டுபிடிச்சது ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டு வருஷத்துக்கு. அப்ப பெர் இயர் எவ்வளவா இருக்கும்? டூ ஹண்ட்ரடா இருக்கும். Option A. அடுத்து இதுவும் நம்ம முன்னாடி பார்த்த கொஸ்டின் மாதிரி தான். சோ ரெண்டு நம்பர் கொடுத்துட்டான், அவங்களோட ஹெச்சிஎஃப்ஓ எல்சிஎமோ என்னன்னு பார்க்கணும். சோ செவனுக்கும் தேர்ட்டீனுக்குமான இது ரெண்டுமே என்ன நம்பர்ஸ்? Prime numbers. அப்ப வந்து கண்டிப்பா என்னவா தான் இருக்கும்? இதோட ஹெச்சிஎஃப் ஒன்னா தான் இருக்கும். ஹெச்சிஎஃப் வந்து ஒன்னு. தென் எல்சிஎம் கேட்கறான். செவனும் தேர்ட்டீனும் பிரைம் நம்பர்ஸ்னு தெரியும். ஸோ டேரக்டா மல்டிபிள் பண்ணும்போது நைன்டி ஒன்னு கிடைக்கும். ஸோ எல்சிஎம் நைன்டி ஒன்னு, இதுக்கு ratio one is to ninety one, first option.
அடுத்து இதுவும் ரேஷியோ சம் தான். டைரக்டா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அதாவது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸுக்கு டூன்னு எடுத்துக்கோங்க, ஒய்க்கு ஒன்னு எடுத்துக்கோங்க. இப்போ two square minus one square divide by two square plus one square. So four minus one divide by four plus one. அப்போ three by five. Three by ஃபைவ்னா three is to five, D option. அடுத்து Kumaran bought a raincoat and saved rupees twenty-five with a discount of twenty percent. What was the original price of the raincoat? அதாவது குமரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரெயின் கோட் வாங்குறாரு. அவர் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரெயின் கோட் வாங்குறாரு, எவ்வளவு அதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஆனா அவர் வாங்கின ரெயின் கோட்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருந்தது. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மூலமா இவரு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சேவ் பண்றாரு. அப்ப அந்த அமௌண்ட் எவ்வளவுன்னு கேக்குறான். இதுல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வந்து அவன் அப்ப கேக்குறது என்ன பிரைஸ் கேக்குறான், ஒரிஜினல் பிரைஸ் எவ்வளவுன்னு கேக்குறான். நீங்க இதுல ஆன்சர்ல இருந்து கொஸ்டின் போங்க, அதாவது ஆப்ஷன்ஸ்ல இருந்து போங்க. First option twenty one twenty five எடுத்துக்கோங்களேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம், ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இதுலயே வந்துருச்சு டுவெண்ட்டி ஃபைவ். இதுலதான் அவர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சேவ் பண்றாரு அப்படின்னு. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அடுத்த கொஸ்டின். ஆக்சுவலா இந்த கொஸ்டின் வந்து எப்படி போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மேன் வந்து இருக்காரு. அவர்கிட்ட வந்து மூணு சாக்கு பை வந்து இருக்கு. ஒவ்வொரு சாக்கு பையிலையும் முப்பது முப்பது மேங்கோ இருக்கு. அப்ப மொத்தமா அவர்கிட்ட மேங்கோஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நைன்டி மேங்கோஸ் வந்து இருக்கும். ஓகேவா, நைன்டி மேங்கோஸ் வந்து இருக்கும். இவர் என்ன பண்றாருன்னா முப்பது டோல்கேட்டை வந்து தாண்டணும். ஓகேவா, ஒவ்வொரு டோல்கேட் தாங்க தாண்டும் போதும் அவர்கிட்ட எவ்வளவு நம்பர் ஆஃப் பேக்ஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான இதை வந்து கொடுக்கணும். ஓகேவா, இதை வந்து நம்ம ரெண்டு டைப்பாவும் எடுத்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு பேக்ல இருந்து ஒண்ணு கொடுக்கணும், இல்ல வந்து மொத்தமா எவ்வளவு பேக்ஸ் இருக்கோ அது தகுந்த மாதிரி எந்த பேக்ல இருந்து வேணாலும் அவர் எடுத்து கொடுத்துக்கலாம், அப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இங்க வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ நம்ம வேற மாதிரி யூஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட வந்து ஆஹ் மூணு பேக் இருக்கு, ஒவ்வொன்றிலையும் முப்பது முப்பது தொண்ணூறு இருக்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டோல்கேட் ஃபர்ஸ்ட் பத்து டோல்கேட்டுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பையில இருக்க மேங்கோஸே எடுத்து கொடுத்துருவேன். ஸோ என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் டோல் ஃபர்ஸ்ட் பத்து டோல். ஓகேவா, ஃபர்ஸ்ட் பத்து டோலுக்கு நான் எவ்வளவு கொடுக்கணும், என்கிட்ட மூணு மூணு சாக்கும் இருந்துதான் ஆகும், மூணுலயுமே மேங்கோஸ் இருக்கும். அப்ப நான் ஒவ்வொன்றுக்கும் ஒன்னொன்னு கொடுக்கணும் கரெக்டா. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த மூணுக்கும் ஒவ்வொன்னு கொடுக்கறத ஒரே பேக்ல இருந்து மூணு மூணா மூணு மூணா எடுத்து கொடுத்துட்டு வருவேன். அப்போ ஃபர்ஸ்ட் பத்து டோல் தாண்டும் போது என்கிட்ட என்ன ஆயிரும், ஃபர்ஸ்ட் பேக் காலி ஆயிரும். அப்ப முப்பது மேங்கோஸ் காலி ஆயிரும், ஃபர்ஸ்ட் ஆஹ் இதுவும் காலி ஆயிரும், ஃபர்ஸ்ட் சாக்கும் காலி ஆயிரும். அடுத்து என்கிட்ட என்ன இருக்கும், அடுத்து இருபது சாரி மிச்சம் எவ்வளவு டோல்ஸ் இருக்கும், மிச்சம் கொஞ்சம் நம்பர் ஆஃப் டோல்ஸ் வந்து இருக்கும் கரெக்டா. ஓகே, சோ முப்பது டோலு. மிச்சம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மிச்சம் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கும், அறுபது இருக்கு. ஓகேவா, அடுத்து இருக்கிறதுல அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிச்சம் ரெண்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வருவா. அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வரும்போது நம்ம கிட்ட கடைசியா அஞ்சு அஞ்சு டோல் மட்டும் இருக்கும். ஓகேவா, அஞ்சு டோல்ல ஒரே ஒரு சாக்கு பை மட்டும் இருக்கும். ஒவ்வொன்னா கொடுக்கும்போது நம்ம கிட்ட மிச்சம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இருக்கு. ஓகேவா, பட் ஆனா பட் ஆனா இங்க வந்து ஆன்சர் தேர்ட்டியாவும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொன்றையும் அவன் ஒன்னு ஒன்னா கொடுத்துட்டு இருக்கும் போது என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோவாவும் இருக்கலாம். ஆனா இப்படி ஃபர்ஸ்ட் பத்து டோலுக்கு ஃபர்ஸ்ட் பேக்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு அடுத்த இதை அவன் வந்து மாத்தி மாத்தி கொடுக்கும் போது வந்து ஆன்சர் டுவெண்ட்டி ஃபைவ் கூட இருக்கலாம். ஓகேவா? இது Answer Key வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லா இந்த இதாவது லென்த் கொடுத்துட்டான், பிரெத் கொடுத்துட்டான், ஹைட் கொடுத்துட்டான். இது மூணை வச்சு லாங்கஸ்ட் போல் எது அப்படின்னு வந்து கேக்குறான். சோ சிம்பிளா என்ன கேக்குறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு பெரிய டப்பா இருக்குன்னு வைங்களேன், இதோட லாங்கஸ்ட் போலை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட டயகனல் தான் இதோட லாங்கஸ்ட் போலா இருக்கும். சோ இவன் கொடுத்திருக்க இது மூணை வச்சு இதுக்கான இது டயகனல் ஃபார்முலா, அதாவது கியூபாய்டோட டயகனலோட ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணும். என்னன்னா L square plus B square plus H square. So L square twenty four square plus eighteen square plus sixteen square. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் கிடைக்கும். ஓகே, அடுத்த question L C M of two number six six times their H C F. அதாவது ஒரு ஒரு நம் ரெண்டு நம்பர் இருக்கு, அதோ அது ரெண்டு நம்பருக்குமான எல்சிஎம் எப்படி இருக்குன்னா அந்த நம்பரோட அந்த ரெண்டு நம்பரோட ஹெச்சிஎஃப் ஆறு டைம் பண்ணா என்ன இருக்குமோ அப்படி இருக்கு. ஹெச்சிஎஃப் டுவெல்னு கொடுத்துட்டா ஒரு நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்னு கொடுத்துட்டா இன்னொரு நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சம் மாதிரியே தான். ஸோ ஹெச்சிஎஃப் எவ்வளோன்னு கொடுத்தா டுவெல்னு கொடுத்துட்டான். நமக்கு இங்க எல்சிஎம் என்ன கொடுத்துருக்கான், சிக்ஸ் டைம்ஸ் ஆஃப் ஹெச்சிஎஃப் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கான். அப்ப சிக்ஸ் இன்டூ டுவெல் என்ன கிடைக்கும் நமக்கு, செவன்டி டூன்னு கிடைக்கும். கரெக்டா? சோ நமக்கு முன்னாடி தெரிஞ்ச மாதிரி தான். So L L C M into H C F equal to X into Y. So seventy two into twelve, அந்த பக்கம் வந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டா முப்பத்தி ஆறு அப்படின்னு, இன்னொரு நம்பர் தெரியாது, அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த முப்பத்தி ஆறு இந்த சைட் கொண்டு வரும்போது எழுபத்தி ரெண்டு இன்டூ பன்னெண்டு டிவைட் பை முப்பத்தி ஆறு, நம்ம பன்னெண்டு முப்பத்தாறால டிவைட் பண்ணும்போது மூணு கிடைக்கும். இந்த மூணால எழுபத்தி ரெண்டு டிவைட் பண்ணும்போது இருபத்தி நாலு ஆன்சர் கிடைக்கும். ஆன்சர் ஏ. அடுத்து இங்க வந்து அவன் என்ன கேட்டிருக்கான்னா டென் தௌசண்ட் அமௌண்ட் பிரின்சிபல் வந்து கொடுத்துட்டான், பிப்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு கொடுத்துட்டான், த்ரீ இயர்ஸ் கொடுத்துட்டான். ஆனா இவன் கேட்கறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கும் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்க்குமான டிஃபரன்ஸ். நமக்கு இங்க ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலா அப்படின்னா P R square by hundred square into three hundred plus R divide by hundred அப்படிங்கிற ஃபார்முலா. ஸோ இதுக்கு நீங்க இங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ten thousand into fifteen into fifteen divide by hundred into hundred into three hundred plus fifteen divide by hundred. ஓகேவா? இந்த டென் தௌசண்ட் கீழே இருக்க ரெண்டு இதுவும் இதாயிரும். இங்க பண்ணும்போது fifteen into fifteen into three one five divide by hundred கிடைக்கும். ஓகேவா? நீங்க இது சிம்பிளிஃபை பண்ணும்போது உங்களுக்கு answer seven zero eight point seven five அப்படிங்கிற சி ஆப்ஷன் வந்து கிடைக்கும்.
அடுத்து இந்த சம், ஒரு பர்சன் வந்து என்ன பண்றாருன்னா டூ தௌசண்ட் வந்து சிக்ஸ் பர்சன்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து வாங்குறாரு. ஓகேவா? ஆனா அப்ப வாங்கும்போது ஃபர்ஸ்ட் அதை மட்டும் செக் பண்ணுவோம். ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கும்போது அவர் எவ்வளவு பே பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டோட சேர்த்தி two thousand one twenty pay பண்ணணும். ஆனா அவர் ஆல்ரெடி எவ்வளவு பே பண்ணிட்டாரா, ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே ஆயிரம் ரூபாய் பே பண்ணிட்டார். அப்ப மிச்சம் ஒன் டுவெண்ட்டி இருக்கு. ஓகேவா? ரெண்டாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் பே பண்ணிட்டாரு, ஆனா இன்ட்ரெஸ்ட் ஒன் டுவெண்ட்டி பே பண்ணல. சோ மிச்சம் நமக்கு பிரின்சிபலுக்கு மட்டும் இங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். பிரின்சிபல் எவ்வளோ, திரும்ப ரெண்டாயிரத்துக்கும் ஆல்ரெடி பே பண்ணிட்டாரு, மிச்சம் இருக்க ஆயிரத்துக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி கிடைக்கும். சோ ஆல்ரெடி கொடுக்க வேண்டிய ஆல்ரெடி ஒரு ஆயிரம் கொடுத்துட்டாரு, மிச்சம் ஒரு ஆயிரம். ஃபர்ஸ்ட் இயர்க்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் ஒன் டுவெண்ட்டி, கடைசி வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட் ஒரு சிக்ஸ்டி, ஆட் பண்ணும்போது one one eight zero. Answer B. அடுத்து இந்த சம், இந்த சம் வந்து நமக்கு எப்பவும் போல ஃபார்முலா தான். அதாவது sum of cubes, sum of first n number of கியூப்ஸ்க்கு formula என்ன, n into n plus one divide by two the whole square. ஓகேவா? அதான் இவன் கொடுத்திருக்கான். என்ன கொடுத்திருக்கான்னா செவன் டூ நைன் ஜீரோ ஜீரோன்னு கொடுத்திருக்கான். ஆஹ் இதே மாதிரி நமக்கு இன்னொன்னு என்ன கேட்டிருக்காங்கன்னா சம் ஆஃப் என் நேஷனல் நம்பர்ஸ்க்கான ஃபார்முலா. அதுக்கு என்ன formula, n into n plus one divide by two. டைரக்டா இது வந்து இதுக்கு இந்த பக்கம் ரூட் எடுக்கும் போது ஆன்சர் வந்துரும். ஆன்சர் வந்து டூ செவன்டி. அடுத்து அடுத்து இந்த சம், இந்த சம்ல அவன் என்ன கொடுத்திருக்கான்னா டூ த்ரீ ஃபைவ் நைன் அப்படிங்கிற செவரல் நம்பர்ஸ் வந்து கொடுத்திருக்கான். ஓகேவா? சோ இதுக்கு எக்ஸும் ஒய்யும் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்ம வந்து அதை ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ ஒன் அப்படி இருக்கு. டூ பிளஸ் ஒன் எவ்வளோ, த்ரீ. த்ரீ பிளஸ் டூ எவ்வளோ, ஃபைவ். ஃபைவ் பிளஸ் ஃபோர். என்ன பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு நம்பருக்கும் அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை ஆட் பண்றோம். இப்போ டூ, டூக்கு முன்னாடி நம்பர் என்ன, ஒன். அப்ப three, three second number three, த்ரீக்கு முன்னாடி நம்பர் என்ன, டூ. அடுத்து ஃபைவ், ஃபைவ்க்கு முன்னாடி நம்பர் என்ன, ஃபோர். இப்படி போடும்போது நைன். சோ இப்ப நைன், நைனுக்கு முன்னாடி இப்ப நமக்கு வேணுங்கிற ஆன்சர் நைனுக்கு முன்னாடி நம்பர் என்ன, எயிட். போடும்போது என்ன கிடைக்கும், ஆன்சர் செவன்டீன். அப்ப எக்ஸ் வேல்யூ என்ன, செவன்டீன். இப்ப thirty three, thirty three plus அதுக்கு முன்னாடி நம்பர் என்ன, தேர்ட்டி டூ. ஆட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும். அப்ப இது சிக்ஸ்டி ஃபைவ். அப்ப அவன் கேட்கிற எக்ஸையும் ஒய்யும் ஆட் பண்ணும்போது செவன்டீனையும் சிக்ஸ்டி ஃபைவ் ஆட் பண்ணும்போது ஆன்சர் பி எயிட்டி டூ கிடைக்கும். அடுத்து இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் எப்படி போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ அவனே கொடுத்துட்டான், ஒரு சீரீஸ் கொடுத்துட்டான், ஏ ஜெட் பி ஒய். இது ஒன்றும் இல்லை, A B C D up to Z வரைக்கும் எழுதிக்கணும். அதே மாதிரி ஏல இருந்து இது வரைக்கும் ரிவர்ஸ்ல எழுதிட்டு வரணும். பி ஒய் சி எக்ஸ் இது மாதிரி எழுதிட்டு வரணும். அப்படி எழுதிட்டு வரும்போது எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். ஓகேவா? Z Y X W E B F, U இது மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து இருக்கும். அவன் என்ன கே இது மாதிரி ஏல இருந்து ஜட் வரைக்கும் கரெக்டான ஆர்டர்ல ஒருக்கா, ரிவைஸ் ஆர்டர்ல ஒருக்கா வந்து எழுதிட்டு வரணும். ஓகேவா? எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் என்ன கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா வவ்வல்ஸ், வவ்வல்ஸ்க்கு முன்னாடி இருக்க கான்சோனன்ஸ் எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்கறான். வவ்வல்ஸ்னா நமக்கு தெரியும் ஏஇ ஐஓயு அப்படிங்கறதான் வவ்வல்ஸ். சோ இப்ப நமக்கு பார்த்தோம் அப்படின்னா கடைசி நம்பரை பாருங்க, கடைசி ஏன்னு ஒண்ணு இருக்கா, ஏக்கு முன்னாடி என்ன இருக்கு, ஜட் இருக்கு. சோ இது வந்து ஒண்ணு. இதே மாதிரி இதுல எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ் இருக்கும். இப்ப இங்க ஒண்ணு இருக்கும் பாருங்க, யூன்னு ஒண்ணு இருக்கு, யூக்கு முன்னாடி எஃப் இருக்கு. ஓகேவா? இது மாதிரி இப்படி லைனா எழுதிட்டு வரும்போது மொத்தம் நைன் வவ்வல்ஸ் வந்து நான் அவன் கேட்ட கொஸ்டின் தகுந்த மாதிரி நைன் ஆன்சர்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒன் தேர்ட்டி த்ரீ கொஸ்டின் மட்டும் பாத்தீங்கன்னா அன்கவுண்டபிளாவும் இருக்கலாம், ஆன்சர் ஒன்னாவும் இருக்கலாம். ஆன்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த டைம் மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுல டூ சம்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா வவல்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த மேங்கோ கொஸ்டின், அதுக்கப்புறம் இந்த ஹெமிஸ்பியர் கொஸ்டின், இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் Answer Key வந்ததுக்கு அப்புறம் தான் என்னன்னு தெரியும். Thank you.